Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணும்போது நிறையா ஓவர் திங்கிங் வருது, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த ஓவர் திங்கிங்கெல்லாம் வந்து எப்படி ஸ்டாப் பண்ணி நமக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுல நம்மளோட ஃபோக்கஸை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதுக்கான பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனி ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு வர ஒரு பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓவர் திங்கிங் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஓவர் திங்கிங் எப்பவுமே பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அது ஒரு பெரிய சேலஞ்சாகவே நமக்கு ஃபீல் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தாட்ஸை நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க இல்லையா, அந்த அவேர்னஸ் தான் ஆக்சுவலி லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஃபஸ்ட்டு சக்ஸஸே இதுதான். ஃபஸ்ட்லாம் வந்து நம்ம என்ன திங்க் பண்ணுறோம், என்ன ஃபீல் பண்ணுறோம் எதுவுமே கண்டுக்க மாட்டோம். அப்படியே உட்காந்துருப்போம், நம்ம டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கோம், ஒரு மைண்ட்ஃபுல்னஸ்ஸாகவே இருக்க மாட்டோம். ஆனால் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய தாட்ஸ் வந்து வெளியில் போகும். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தாட்ஸ் தான். அப்போ ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வந்துடுது. அதை சரி பண்ணணும்னு ஒரு அவேர்னஸ் வந்துருச்சுனாலே அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் நம்ம இறங்க ஆரம்பிச்சிருவோம். So over thinking law of attraction ஸ்டார்டிங்கில் வருதுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு சக்ஸஸ் தான். ஏன்னா அந்த அவேர்னஸ் உங்களுக்கு வந்துருச்சு, நம்ம தப்பானதை திங்க் பண்ணிகிட்டு இருக்கோம், அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஸ்டெப் எடுக்காமல் அந்த ஓவர் திங்கிங்கை வளர விடுறதுங்கிறது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கண்ட்ரோல் இல்லாமல் அந்த தாட்ஸ் வருதுன்னு நம்ம திங்க் பண்ணுறது தான். ஆனால் அந்த தாட்ஸை கண்டிப்பாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா அது நம்மளோட தாட்ஸ். இங்கே நம்மளோட மைண்டுக்கு நம்ம தான் மாஸ்டர். அப்போ நம்ம சொல்கிறது தான் அந்த மைண்டு கேட்கணும். ஆனால் அந்த கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இல்லைன்னு நம்ம நினைக்கிறது தான் நம்மளை லோவாக ஃபீல் பண்ண வைக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் இது எல்லாமே என்னோடய தாட்ஸ் தான், இதை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண முடியும், என்னால் பாசிட்டிவாக மாற முடியும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, எடுத்தோன்னையும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது இல்லை ஓவர் திங்கிங் வரும்போது அதை ஸ்டாப் பண்ணணும், இக்னோர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற தாட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வெளியில் வரட்டும். அதெல்லாம் இத்தனை நாள் இருந்த negative thoughts, negative energies. First அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வெளியில் வந்தால் தான் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே போகிறதுக்கே இடம் இருக்கும். இப்போ நீங்கள் பாசிட்டிவாக வந்து நான் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வேர்டை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களோட ரியல் குணம் தானே உங்களுக்கு ஞாபகம் வரும். இல்லையே நம்ம பொறுமையாக இல்லையே அப்படி தான் ஞாபகம் வரும். இதே வந்து நானும் என்னோட லவபிள் பர்சனும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்குறோன்னு ஒரு வேர்டு சொல்கிறீங்கன்னா, இல்லையே சுச்சுவேஷன் அப்படி இல்லையே அப்படின்னு தானே உங்கள் கான்சியஸ் மைண்ட் சொல்லும். அப்போ அந்த தாட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வெளியில் வரட்டும்.
என்னென்ன தோணுதோ ஒன்றா எழுதி கிழிச்சு எரிஞ்சிருங்க. இல்லை அப்படின்னா நெருப்பில் காட்டி எரிச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் பாசிட்டிவாக பேசும்போது உள்ளே வந்து மைண்டுக்குள்ளே வந்து ஒரு இடம் இருக்கும், அங்கே வந்து பாசிட்டிவான தாட்ஸ் போய் ஸ்டோர் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஓவர் திங்கிங் வந்தால் வரட்டும், அதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணதுக்கப்புறம் வந்தது அப்படின்னாலே அவங்களோட நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வெளியில் போக ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் மைண்ட்ஃபுல்னஸாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்கன்னு. அப்போ அந்த தாட்ஸ்கிட்டே பேச ஆரம்பிங்க. நீ என்ன ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னை விட நான் தான் பவர்ஃபுல், நான் நினைக்கிறது தான் என் லைஃப்பில் நடக்க போகுது, ஸோ ஈஸியாக என்னோடய பர்சன் எனக்கு வந்துருவாங்க, நீ சொல்கிற எதையுமே நான் நம்ப மாட்டேன்னு சொல்லி அந்த தாட்ஸ்கிட்டே பேச ஆரம்பிங்க. அந்த தாட்ஸ் வந்து உங்களுக்கு மாஸ்டர் கிடையாது, நீங்கள் தான் அதுக்கு மாஸ்டர். இத்தனை நாளாக நம்ம பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சதுனால தான் இப்போ ஒரு விஷயம் தேவையில்லாதது நடக்கும்போது அதை பார்த்து நம்ம பயப்படுறோம், தேவையில்லாமல் பதட்டப்படுறோம். ஆனால் இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதை நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம திருப்பி அந்த தாட்ஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கணும், சுச்சுவேஷன் கிட்ட பேச ஆரம்பிக்கணும். நம்ம தைரியமாக ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த தாட்ஸ் எல்லாமே நம்மளை விட்டு ஓடிடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி நிறைய பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் இருக்கிற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச காடோட ஃபோட்டோஸ் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களோட கையிலேயே வந்து பாசிட்டிவான வேர்ட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போதுமே உங்களுக்கு ஓவர் தா திங்கிங் வருது, இல்லை நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது அதை பார்க்கும்போது உங்களோட ஃபோக்கஸ் மாறணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய அஃபர்மேஷன்ஸ் இருக்க இருக்க நம்ம அதை பார்க்க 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 தான் நம்ம மைண்டு மாறும். இதே உங்களுக்கு பிடிச்ச காடை பார்க்கும்போது என்னோட காடு என் கூட இருக்காங்க, அவங்க என்னை பார்த்துப்பாங்க, எனக்கு வெற்றி கொடுக்குறேன்னு அவங்க தான் வாக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வரும். ஸோ நம்மளை நம்ம கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு இதெல்லாமே நம்ம பண்ணிக்கணும். ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தனுமே நம்ம மைண்டு பழகாது. திரும்ப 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 சொல்லும்போது தான் அந்த மைண்டு வந்து பழகும். நம்ம என்ன திரும்ப திரும்ப சொல்கிறோமோ அதுதான் அந்த மைண்டு நம்பும். அதனால் ஃபஸ்ட் எடுத்தோடனையும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது நம்மளோட வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும்தான். ஸோ ஒரு மாற்றத்துக்காக நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது அதில் சேலஞ்சஸ் வரதான் செய்யும். அந்த சேலஞ்சஸையும் தாண்டி நம்மளோட எஃபர்ட்டை நம்ம போட்டு தான் ஆகணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே சில எஃபர்ட்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்கள் மைண்டு நம்பும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் வரும். ஸோ உங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக யூனிவர்ஸும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் அழுகிறீங்க அப்படின்னா அழுதுட்டு மட்டுமே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் யூனிவர்ஸ் வந்து பாசிட்டிவாக உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களுக்கே ஒரு தைரியம் வரும். அடுத்த நாள் அதே பாசிட்டிவிட்டியோட எந்திரிச்சு வருவீங்க. ஆனால் எப்பவுமே நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைண்டை பழகிக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தானே பழகும். ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டைமிங் வந்து குறையும், அதுக்கப்புறம் மறுபடியும் குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நம்ம பழக ஆரம்பிச்சிருவோம். ஒரு அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிரும். லா ஆஃப் அட்ராக்ஷனோட பெஸ்ட்டு சக்ஸஸே என்னென்னு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் தான்.
ஒவ்வொரு நொடியும் விழிப்புணர்வோடு இருக்கிறது. இந்த உலகத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் அதுக்கு ரியாக்ட் பண்ணுற பவர் எங்கிட்ட தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நான் சேலஞ்சாக தான் பார்ப்பேன். அப்போ அந்த சேலஞ்ச் வருது அப்படின்னா அதில் எனக்கு ஒரு ரிவார்டு கிடைக்க போகுது. ஸோ அந்த ரிவார்டுக்காக இந்த சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு தகுதி இருக்கிறதுனால தான் அங்கே சேலஞ்ச் வருது. கரெக்டாக? இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, அடுத்த ப்ரொமோஷனுக்கு உண்டான ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு வருது அப்படின்னா அதை ப்ராப்ளமாக பார்க்குறதும் ப்ரொமோஷனுக்கு உண்டான சேலஞ்சாக பார்க்குறதும் உங்களோட க கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் சேலஞ்சாக பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷனே உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற ஆரம்பிச்சிடும். சரி, இவ்வளோ ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம சரண்டர் சரண்டர் ஆயிட வேண்டியதான்னு சொல்லி அந்த ப்ராப்ளமே நம்மக்கிட்ட சரண்டர் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு ஹை லெவல் எனர்ஜிக்கு நம்ம போகணும். இதுக்குண்டான எல்லா எனர்ஜியும் நமக்குள்ளே இருக்குது. முடியாதுங்கிற வேர்டு நம்ம சொல்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே முடியாது. ஆனால் என்னால் முடியும், கண்டிப்பாக நான் மாற முடியும், என்னால் எனக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர முடியும், இது என்னோட வாழ்க்கை, கடவுள் எனக்கு கொடுத்த ஒவ்வொரு செகண்ட், இதை நான் சந்தோஷமாக தான் வாழுவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா அங்கே யார் நினச்சாலும் அங்கே எதுவுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக நம்ம சந்தோஷமாக மட்டும்தான் இருப்போம். ஆனால் அதுக்குண்டான பாசிட்டிவான வேர்ட்ஸை நம்ம சொல்லியே ஆகணும். உன்னால் முடியும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்காம என்னால் முடியும்னு நமக்கு நம்மளே சொல்லிக்கணும். செல்ஃப் மோட்டிவேஷனோடு இருங்க. உங்களோட ஃபோக்கஸை உங்களுக்கு தேவையான இடத்துல செலுத்துங்க. ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்மளோட ஃபோக்கஸ் இல்லாமல் கண்டதை நம்ம திங்க் பண்ணுறது, மைண்ட் அப்படியே விட்டுறது. அதனால தான் வந்து அது திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் மைண்டுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாளில் முக்கியமான சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. சும்மாவே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் மைண்டு வந்து நெகட்டிவாக தான் திங்க் பண்ணும். ஏன்னா அதுக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அது ஃபோக்கஸ் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில் நடக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம மைண்டுக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த ஓவர் திங்கிங் எல்லாமே போயிடும். ஃபோக்கஸ்டாக நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம், நமக்கு தேவையானதை பண்ண ஆரம்பிச்சிருவோம். மெயினாக என்ன அப்படின்னா ப்ரீத்திங் டெக்னிக்ஸ் பண்ணுங்க. ஆழமாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக வெளியில் விடுங்க. அதை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ப்ரீத்திங் டெக்னிக்ஸ் பண்ண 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 என்ன ஆகும்னா உங்கள் மைண்டு நல்லா கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகமாகும். உங்களுக்கு தேவையானதை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஈஸியாக உங்களுக்கு தேவையானது எல்லாமே அடைய முடியும். மெயினாக வந்து ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுல தான் நிறைய பேர் ஓவர் திங்கிங் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஈவன் யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட தேவையான விஷயங்களை பாருங்கள். தேவையில்லாத வந்து அதை இக்னோர் பண்ண பழகிக்கோங்க. கண்ட்ரோல் நம்மக்கிட்ட தான் இருக்குது. என்னால் முடியல, இது கஷ்டமாக இருக்குன்னு எதுவுமே கிடையாது. உண்மையாலுமே நம்ம தான் ட்ரை பண்ணி ஆகணும். ஏன்னா இது நம்மளோட வாழ்க்கை, நம்ம மட்டும்தான் வாழ முடியும். ஸோ நம்ம மட்டும்தான் அந்த சேஞ்சஸை கொண்டு வர முடியும். ஸோ உங்கள் லைஃபுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருனாலையுமே முடியும். கண்டிப்பாக எல்லாருனாலையுமே மாற்றத்தை கொண்டு வர முடியும். கண்டிப்பாக எல்லாருனாலையுமே அவங்க உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ முடியும்னு நம்புங்க, கண்டிப்பாக முடியும். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you so much universe. Thank you so much everyone.